இது விளம்பரமல்ல. பிறவாமை என்னும் முகவரி தேடி அலையும் ஆத்மாக்களுக்கு இந்த A K media news Tamil ஆன்மீக தொலைக்காட்சி ஒரு விலாசம்.
புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் அருகே உள்ள இளஞ்சாவூர் முத்து மாரியம்மன் கோவில் பூச்சருதி விழாவில் நூத்தி எட்டு கிராமங்களிலிருந்து மின் விளக்கால் அலங்கரிக்கப்பட்ட வாகனங்களில் மாரியம்மனின் திருவுருவ சிலைக்கு விதவிதமான பூக்களால் அலங்கரிக்கப்பட்டு மேலதாளங்கள் முழங்க நூத்தி எட்டு கிராம மக்களும் அந்தந்த ஊர்களிலிருந்து பூக்களை மேலதாளங்கள் ஆட்டம் பாட்டத்தோடு கொண்டு வந்து மாரியம்மன் காலடியில் பூக்களை சாற்றுவது வழக்கம். இந்நிகழ்ச்சியில் திருமயம் சுற்று வட்டாரத்தில் உள்ள நூத்தி எட்டு பட்டி கிராம மக்களும் ஜாதி மதம் இனம் பாகுபாடின்றி அனைவரும் ஒற்றுமையுடன் ஆண்டுதோறும் இந்நிகழ்ச்சியை கொண்டாடி வருகின்றனர். மேலும் இந்த பூக்களை கொண்டு வருவதற்கு முன்பாக கிராமங்களில் குழந்தைகளுக்கான கிராமிய கலை நிகழ்ச்சி, அம்மனின் பக்தி பாடல், கருப்பர் ஆட்டத்துடன் பால் காவடி எடுத்து மின் விளக்கால் அலங்கரிக்கப்பட்ட வாகனத்தில் கொண்டு வந்து அம்மனுக்கு பூக்களை சாத்தி வணங்கினர். இந்நிகழ்ச்சியில் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுக்கோட்டையிலிருந்து செய்தியாளர் பழனியப்பன்.
A K media news Tamil. Hi viewers, தொடர்ந்து இது போல ஆன்மீக செய்திகளை பார்க்க கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க.